திருப்பத்தூரை அடுத்த மேற்கத்தியனூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் கிருஷ்ணமூர்த்தி, வயது முப்பத்தைந்து. இவருக்கு திருமணமாகி முதல் மனைவி இறந்த நிலையில் ஒரு பெண் பிள்ளையும் உள்ளது. இந்த நிலையில்தான் கிருஷ்ணமூர்த்தி நாலுக்கும் மேற்பட்ட பெண்களுடன் கள்ளத்தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே மேற்கத்தியனூர் பகுதியில் கூலி வேலைக்கு வந்த இடத்தில் அதே பகுதியை சேர்ந்த பதினேழு வயது சிறுமியை காதல் வலையில் வீழ்த்தி அந்த சிறுமியை கடத்திச் சென்றுள்ளார். இதனால் சிறுமியின் தந்தை கடந்த மாதம் திருப்பத்தூர் கிராமிய காவல் நிலையத்தில் தனது மகளை காணவில்லை என புகார் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த தல்லாப்பாடி கிராமத்தில் கிருஷ்ணமூர்த்தியும் அந்த பதினேழு வயது சிறுமியும் உள்ளதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு சென்று இருவரையும் போலீசார் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்தனர். பிறகு பதினேழு வயது சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததாக கிருஷ்ணமூர்த்தியை போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து அவரை திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையிலும் அடைத்துள்ளனர். மேலும் பதினேழு வயது சிறுமிக்கு போலீசார் பல்வேறு அறிவுரைகளையும் வழங்கி பெற்றோருடன் அனுப்பி வைத்துள்ளனர். இதனால் அந்த சம் இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.